கெட்டியாக வச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. இந்த மாதிரி இருந்ததுனா தான் சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது ட்ரையாக இல்லாமல் அப்படியே தொண்டையில் சிக்காமல் சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது. வீட்டில் குழம்பே வைக்க முடியல, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்ற நேரத்தில் இந்த துவையல் அரைச்சிக்கோங்க. தேங்காய் புளி துவையல் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு சில பொருட்கள்லாம் சேர்த்து நம்ம வதக்கி அரைக்கும் போது சாதத்தில் போட்டு பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே வந்து நம்ம தேங்காய் பால் கஞ்சிலாம் வச்சோம்னா அதை கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ்க்கு தொட்டுட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது தோசைக்கு சப்பாத்திக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சும் நீங்கள் சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து இந்த துவையல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும் போது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிடும் போதும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸ்டவ்வை நல்லா ஃபுல்லாக வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை பச்சையாக இருக்கும் போது மீதி பொருட்கள்லாம் சேர்க்கக்கூடாது. இது ரெண்டும் வந்து ஒரு மாதிரி செவந்து வரட்டும், கருகிடக்கூடாது. பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு அஞ்சு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதுலேயே என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு ஏழு பல்லு அளவுக்கு பூண்டு அப்படியே முழுசாகவே அப்படியே சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சேர்க்கும் போது அப்படி ஒரு மணம் இருக்கும். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் வந்து நல்ல மணம் கொடுக்கும், அதுக்காக. இதுலேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி. இதுலேயே ஒரு எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க காஞ்ச மிளகா வந்து நல்ல காரம் இருக்குன்றதுனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தையும் இதுலேயே போட்டு வதக்கிக்கலாம். இதுக்கு ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புளி தான். அதனால இந்த புளியையும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்துக்கலாம் புளி. இதை நல்லா வதக்கிக்கலாம்.
இதிலே கொஞ்சமாக பெருங்காயமாக சேர்த்துக்குவோம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம். இந்த புளியோட பச்சை வாசம் எல்லாமே நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரே ஒரு காஷ்மீர் சில்லி இதையும் நல்லா பிச்சு போட்டுக்கலாம். இது நல்லா கலர் கொடுக்கும் அதுக்காக. இப்போ நல்லா வதங்கிடுச்சு இல்லையா, இதில் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடணும். எல்லாம் வதங்கட்டும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா மணம் கொடுக்கும் அதுக்காக. பாருங்க, இந்த துவையலுக்கு நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கிட்டிங்கன்னா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். அப்படியே எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மணம் போக இது அப்படியே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். பாருங்க, இப்போ நல்லா வந்து இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை எடுத்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது. பாருங்க, பல்சில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரனே அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொர கொரன்னே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். ஆனால் இந்த அளவுக்கு தண்ணியும் ஊற்றி இருக்கணும். கெட்டியாக வச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. இந்த மாதிரி இருந்ததுனா தான் சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது ட்ரையாக இல்லாமல் அப்படியே தொண்டையில் சிக்காமல் சூப்பராக இருக்கும். கலந்து விட்டு இந்த நல்லெண்ணெயோடு எடுத்து இந்த சாதத்தில் வச்சிடலாம்.
ரொம்ப நைஸாக அரைச்சி ரொம்ப கட்டியாக வச்சுக்கிட்டோம்னா தான் நல்லா இருக்காது, தண்ணியாக வச்சுக்கிட்டா தான் நல்லா இருக்காது. அதே இந்த மாதிரி நீங்கள் கொர கொரன்னு அரைச்சி கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா அப்படியே நல்ல மணமாக இருக்குது. ஏன்னா இதில் முழு மல்லி எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, புளி முழு மல்லி எல்லாமே சேர்த்துருக்கும் போது ரொம்ப இந்த தேங்காயும் நல்லா வறுத்து நம்ம செஞ்சுருக்கிறதுனால நல்ல மணமாக சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்கள் இது கஞ்சிக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கெலாம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி வீட்டில் குழம்பே வைக்க முடியல, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்ற நேரத்தில் இந்த துவையல் அரைச்சிக்கோங்க. இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிங்கன்னா இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே சாதத்துக்கு அப்படின்னா இந்த அளவில் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த சாதத்தோடு மென்று சாப்பிடும் போது அந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, முழு மல்லி, வெங்காயம், பூண்டு அதோட ஃப்ளேவர் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.